அருள்மிகு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். கோவில் திருப்பணி நடந்துட்டு இருக்கு. குரோதி ஆண்டு சித்திரை மாதம் தேய்பிறை சஷ்டி. இன்னைக்கு சுவாமி தரிசனத்துக்காக வந்திருக்கேன். நல்ல கூட்டம். கோவில் திருப்பணி நடந்துட்டு இருக்கு கும்பாபிஷேகத்துக்காக. பாருங்க, எத்தனை மணிக்கு பூஜைங்கிறத நான் தெளிவாக அதில் காமிச்சிருக்கேன் பாருங்க. எத்தனை மணிக்கு பூஜை நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக காமிச்சிருக்கேன். நாழிக்கிணறு செல்லும் வழி.
கோவில் திருப்பணி நடக்குது. நல்ல கூட்டம், பயங்கரமான கூட்டம். தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து, ஆயுஷ்மான் பவ. உங்க எல்லாருக்காகவும் நான் முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். பன்னீர் இலை விபூதி வாங்கிட்டு வந்திருக்கேன். வேணுங்கிறவங்க வந்து வீட்டில் வாங்கிக்கோங்க. கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, அதனால் சுற்று பிரகாரத்தில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்முடைய சந்தாதாரர்கள், சப்ஸ்கிரைபர் எல்லாருக்காகவும், இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். உங்கள் வேண்டுதெல்லாம் நிறைவேறும். பாருங்க, கடல் அலை கோவில் செவத்துலேயே வந்து மோதுது. கிழக்கு பக்க செவத்துலேயே வந்து மோதுது பாருங்க. கோவிலுடைய கிழக்கு பக்க சுவர் இது, அதுலேயே வந்து இந்த அலை மோதுற அளவுக்கு இருக்கு பாருங்க. பறந்து விரிந்த கடல். பக்தர்கள்லாம் நீராடுறாங்க பாருங்க, சமுத்திர ஸ்நானம் பண்றாங்க. முடிஞ்சவங்க ஒரு நாள் திருச்செந்தூர் வந்தால் இரவு தங்கி காலையில் கொடிமர பூஜை நடக்கும், அதை தரிசனம் பண்ணுங்க. அது ரொம்ப விசேஷம்.
இங்கே பாருங்க, கொடிமரத்தை காமிச்சிருக்கேன், தரிசனம் பண்ணுங்க. இந்த இடம்தான் சுவாமி, இதுக்கு நேராக தான் உள்ளே இருக்காரு. தரிசனம் பண்ணுங்க. இதற்கு நேராக கிழக்க பார்த்து தான் சுவாமி இருக்காரு. கோவிலில் தரிசனம் முடிச்சு வெளியே வர்ற வழி, ரதம், தங்க ரதம் சுற்றி வர்ற வழி இது. பிரகாரத்தில் பக்தர்கள் அன்னதானத்துக்காக காத்திருக்காங்க. திருக்கோவில் சார்பாக இலவச அன்னதானம் நடக்குது. பாருங்க, வரிசையில் நிற்கிறாங்க. திருக்கோவில் சார்பில் அன்னதானம் வழங்கப்படுது. வர்ற எல்லா பக்தர்களுக்கும் அன்னதானத்துக்காக காத்திருக்காங்க பாருங்க. மேற்கு வாசல் இதுதான், மேற்கு வாசல் இது பாருங்க. மேற்கு கோபுரம், திருச்செந்தூர்ல இருக்கிற மேற்கு பார்த்த கோபுரம் இது. இந்த ஒரு கோபுரம் மட்டும் தான் இங்கே இருக்கு, ராஜகோபுரம். இது மூத்த குடிமக்களுக்கு தனியாக உணவு வழங்குறாங்க, அன்னதானம். திருச்செந்தூர் வர்றவங்க வந்து ஒரு நாள் நைட்டு தங்கி இரவு பள்ளியறை பூஜையும் காலையில் கொடிமர பூஜையும் உதயமார்த்தாண்ட அபிஷேகத்தையும் கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்க. அருமையாக இருக்கும்.